வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு recipe பார்க்க போகிறோம். ஆமாம், சிவப்பு சோள பருப்பு வடை. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, செய்யறதும் ரொம்ப எளிது. வாங்க பொங்கலுக்கு இந்த சோள பருப்பு வடை செஞ்சு அசத்தலாம். சிவப்பு சோளத்துடைய மருத்துவ பயனை நான் வேறு ஒரு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது எப்படி வடை செய்யலாம் பார்க்கலாம். சிவப்பு சோளம் இப்போ இதை வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி முதல் நாள் இரவே ஊற வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டேன். இப்போ அடுத்த நாள் வடை செய்யறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னால் இந்த கடலப்பருப்பு எடுத்து ஊற வைக்கிறேன். அதுனா 1.5 கப்பு எடுத்து இப்போது ஊற வச்சு கடலப்பருப்பையும் அந்த சிவப்பு சோளத்தையும் இப்போது தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்திருக்கேன். முதல்ல இப்போது சிவப்பு சோளத்தை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட வேண்டாம், தண்ணி விடாமல் இப்போது அரைக்க போகிறேன். வாங்க அரைக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். சோளம் நல்லா அரைச்சிருக்கு. இப்போது இது கூட கடலப்பருப்பையும் போட்டு தண்ணி விட வேண்டாம், அதையும் ஒரு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு இப்போ வந்து கடலப்பருப்பும் அந்த சோளமும் இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போது நான் அரைச்சி காட்டுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. நீங்கள் அரைக்கும்போது தேவைப்பட்டால் லேசாக தண்ணி தெளித்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா சோளமும் கடலப்பருப்பும் அரைச்சிருக்கு. நான் கடலப்பருப்பு அரைக்கிறச்சி சும்மா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை கடைசியில் இது கூட கொஞ்சம் கலந்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வடை சாப்பிடும்போது நல்லா முறுமுறுன்னு இருக்கும்ன்றக்கா. சிவப்பு சோள வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூட நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் இப்போது நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் துருவின இஞ்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, சோம்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுக்கிற பச்சை மிளகாயை போட்டுட்டேன். அடுத்து நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை அதில் போடுறேன். போட்டுட்டு அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அது ரெண்டையும் அதில் போடுறேன். அதுக்கப்புறம் தோல் சீவி துருவி வச்சுருக்கிற இஞ்சி அதையும் அதில் போடுறேன். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. இப்போது இது எல்லாத்தையும் போட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டிருக்கேன். பின் டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாமே போட்டு இப்போ நல்லா பிசைஞ்சி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ கையில் நல்லா மெலிசாக தட்டி பாருங்கள் போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வேகட்டும். வெந்ததும் அழகாக எடுத்து எண்ணெய் வடிப்பானில் வச்சு அப்புறமா சூடு ஆறுனதும் பரிமாறலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த பொங்கலுக்கு நீங்கள் இந்த வடை செஞ்சீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தான ஒரு வடை. எல்லாம் நம்ம இப்போ தான் நிறைய அரிசியில் இட்லி தோசைன்னு சாப்பிட்றோம். இதுக்கு முன்னால் சோளத்தில் தான் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. சோளத்தில் தான் இட்லி, தோசை, பணியாரம், கூழ், கஞ்சின்னு ஏகப்பட்டது செஞ்சு எல்லாம் செஞ்சு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். நம்ம இனி வந்து ஒவ்வொன்றா அதை திரும்ப நம்ம இந்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்ப்போம். நோயின்றி நல்லா சந்தோஷமாக வாழ.
இந்த சிவப்பு சோளம் வந்து பீட்டா கரோட்டின் நிறைஞ்சிருக்கிறனால கண் குறைபாடில் நீக்குது. உடல் பருமனை குறைக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. நம்முடைய வேர்வை நாற்றத்தை இது போக்குது.
வெள்ளை சோளம்னு கூட இருக்குது. அதுவும் நிறைய மருத்துவ பயன் மிக்கது. நான் இந்த வெள்ளை சோளத்துலேயும் சிவப்பு சோளத்துலேயும் இன்னும் நிறைய recipe அப்படியே இருக்குது. அது எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.